ஜனாதிபதி அநுரவின் தாயார் பகிர்ந்த நினைவுகள். எனது மகன் அனுரகுமார திசாநாயக்கவை பன்னிரண்டு வயதிலேயே புத்த துறவியாக்குவதற்காக துறவரத்துக்கு அனுப்புமாறு சொல்லியதை நான் ஏற்கவில்லை என ஜனாதிபதியின் தாயார் சீலாவதி தெரிவித்துள்ளார். இலங்கையின் வடமத்திய மாகாணத்தின் தலைநகரமான அனுராதபுரத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விவசாய கிராமமான தம்புத்தேகம எனும் பகுதியில் ஒரு சிறிய ஆஸ்பெட்டாஸ் கூரையினாலான வீட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயார் டி எம் சீலாவதி தனது மகள் ஸ்ரீலதாவுடன் வசித்து வருகிறார். எனது மகனுக்கு சிறுவயதில் காற்றில் பட்டங்களை பறக்கவிட மிகவும் பிடிக்கும். தினமும் அருகிலுள்ள நீச்சல் குளத்திற்கு சென்று நீச்சல் அடிக்கவும் பிடிக்கும். அனுரவுக்கு எப்போதும் புத்தகங்களை வாசிப்பது மிகவும் பிடிக்கும். வீட்டின் எதிரே இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து சப்தமாக படித்துக் கொண்டிருப்பது இன்னும் நினைவில் எனக்கு இருக்கிறது. சாப்பிடும் போதும் புத்தகமோ செய்தித்தாளோ வாசித்துக் கொண்டே சாப்பிடுவது அனுரவின் வழக்கமாக இருந்தது. அனுர கல்லூரியில் படிக்கும்போது அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. அப்போது அவருக்கு கொலை மிரட்டலும் வந்தது. அவர் நெருங்கிய தொடர்பிலிருந்த அவரது சிறிய தந்தையார், அதாவது தந்தையின் சகோதரர், கொலை செய்யப்பட்டார். அனுர தலைமறைவாக இருந்த காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு அவரது அப்பா இறந்தபோது அவரது இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொள்ள முடியவில்லை. பன்னிரண்டு வயதிருக்கும்போது புத்த விகாரை ஒன்றின் தலைமை குரு ஒருவர் அனுரவை துறவரத்துக்கு அனுப்புமாறு கேட்டார். அதனை நான் மறுத்துவிட்டேன். அனுர பிறந்து ஆறாம் மாதத்தில் அவரது ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டியபோது, உங்கள் மகன் ஒரு நாள் அரசாழ்வான் என்று அதிர்ச்சியோடு சொன்னார். எனது மகன் சாதாரண குடும்பத்திலிருந்து இன்று ஜனாதிபதியாகியுள்ளார். அவர் பொய் சொல்பவரோ மோசடி செய்பவரோ கிடையாது. அவருக்காக அனுராதபுரத்தில் உள்ள ஆலயங்களில் எனது மகனுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என தெரிவித்தார். சகோதரி ஸ்ரீலதா கூறும்போது, எனது தாயார் தினமும் இரவு தொலைக்காட்சியில் செய்திகளை பார்க்கிறார். செய்தியில் எனது சகோதரன் வரும்போதெல்லாம் என் மகனா என கேட்பார். மகனுடன் இருக்க அவர் விரும்புவார். என் சகோதரன் அனுரவும் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை பார்க்க வீட்டுக்கு வருவார். அவர் இந்த நாட்டின் இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் எங்களை சந்திக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது அனுர காரில் தூங்கியதுதான் அதிகம். அவரது பதவியேற்பு ஆரவாரமின்றி நடைபெற்றது. அவர் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார் என தெரிவித்துள்ளார். யார் இந்த திசாநாயக்க? இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள அனுராதபுரம் மாவட்டம் தம்புத்தேகம் எனும் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டு நவம்பர் இருபத்து நான்கில் அனுரகுமார திசாநாயக்க பிறந்தார். தனது பாடசாலை படிப்பினை தம்புத்தேகவில் உள்ள காமினி மகா வித்யாலயத்திலும் தம்புத்தேகம மத்திய கல்லூரி மற்றும் பேராதனை பல்கலைக்கழகத்திலும் பயின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் வருடம் இடதுசாரிக் கட்சியான தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஜே வி பி இல் இணைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு அதன் மாணவர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலம் முதன்முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார்.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அப்போதைய கூட்டணி ஆட்சியில் விவசாய அமைச்சராக அனுரகுமார திசாநாயக்க பதவி வகித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜேவிபியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற எட்டாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். தொடர்ந்து இலங்கையில் ஊழலுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க குரல் கொடுத்து வந்தார். மேலும் இலங்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது நடைபெற்ற போராட்டங்களில் முன்னின்று நடத்தியதில் அனுரகுமார திசாநாயக்க முன்னணி வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது டிக்டாக் ஐடியை போல செய்து கொள்ளுங்கள். மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். Disclaimer: All video info is from social media. Verify before relying on it.